வணக்கம். இன்றைக்கி Lunch box recipe சொரக்காய் சாதம் தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக ஈஸியாக செய்யலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொரக்காய் சாதம் செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு அரிசி எடுத்துக்கோங்க. அதை அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ சொரக்காய் ஒரு சொரக்காவை தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி 1, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 1. இப்போ குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். குக்கரில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் அதில் சீரகம் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரும்போது அதில் வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு சொரக்காய்க்கு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தளவு தக்காளி வெங்காயம் வதங்கி வந்ததும் அதில் கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கறிவேப்பிலை ஓரளவு வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காய் ஆட் பண்ணிக்கலாம். சொரக்காய் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க, அப்போ தான் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். சொரக்காய் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது அதில் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கூடவே மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மஞ்சள் தூள் பச்சை வாசம் போக வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதுலேயே சாம்பார் தூள் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் பச்சை வாசனை போக வர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும். இந்த டைமில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஏன்னா சொரக்காயிலே தண்ணி விட்டு வரும். நான் 1 கப் அரிசி எடுத்திருக்கேன், 1.5 கப் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி இந்தளவு நல்லா கொதித்து பபுள் பபுள்ஸாக வரும்போது நம்ம ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்ச அரிசியை தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பார்க்கறக்கு தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் விசில் வந்ததுக்கப்புறமா நமக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு விசில் வச்சுட்டு 2 விசில் கரெக்டாக வச்சு எடுத்துடலாம். இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம விட்ட தண்ணி அளவு அரிசிக்கு கரெக்டாக இருக்குது. அரிசி உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உதிரி உதிரியாக அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப சூப்பரான ரெசிபியாக இருக்கும். சொரக்காவோட சத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு சொரக்காய் ரைஸும் எக்கு வச்சுருக்கேன். நீங்கள் ஆம்லேட் இல்லைனா தயிர் பச்சடி கூட வச்சு சாப்பிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.